வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TIMES of INDIA வெளியிட்ட அதிர்ச்சி ரிப்போர்ட் அப்படிங்கிறது முதல் டாபிக். தினமும் TIMES of INDIA பல பரபரப்பான ரிப்போர்ட்ஸை வந்து வெளியிட்டு இருக்காங்க. தமிழக மீடியாக்கள் இது மாதிரியான ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்களோ இல்லையோ, TIMES of INDIA கரெக்டாக வெளியிடுறாங்க. தமிழக மீடியாக்கள்லாம் இது மாதிரியெல்லாம் போடுறதை பார்க்கவே முடியாது. சரி, என்ன ரிப்போர்ட்டு என்னன்னா, இப்போ அரசு வேலைகளை நம்பி தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அதற்கான ப்ரொசீஜர் என்ன? ஆல்ரெடி பணியில் இருக்கிறவங்க ரிட்டையர் ஆகிறாங்க அப்படின்னா அங்கே ஒரு பணியிடம், காலி பணியிடம் அப்படிங்கிறது உருவாகும், வேக்கன்சி உருவாகும். அதை நிரப்புவதற்காக போட்டித் தேர்வுகள்லாம் நடக்கும். அந்த தேர்வுகளில் இளைஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி தேர்ச்சி அடைந்து அந்த கவர்மெண்ட் வேலைக்குள்ளே போவாங்க. இது ப்ரொசீஜர். ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கப்புறமும் கவர்மெண்ட் வேலையில் நியமிக்கப்பட்டால் இதில் எத்திக்கல் எங்கேயாவது இருக்கா? ஸோ இப்போ இது மாதிரியான ஒரு பெரிய பஞ்சாயத்து தான் வெடிச்சிருக்கு. TIMES of INDIA அவங்க ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லட்சக்கணக்கான இளைஞர்கள் கவர்மெண்ட் வேலைக்காக படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க 74 வயது இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற பணியாளர் ஒருத்தர், அவர் பேரு ராஜேந்திரன், வயசு 74. தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய நூலகராக அவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே சேலரி. இப்போ அந்த பொசிஷன்ல இளைஞர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா அது கொஞ்சம் லாஜிக்கு. ஏற்கனவே கவர்மெண்ட் வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவங்களை எதுக்காக அந்த போஸ்ட்ல போடணும் அப்படின்னு TIMES of INDIA கேள்வி எழுப்பியிருக்காங்க. அவர் ஒருத்தர் மட்டும் கிடையாது, அவர் இல்லாமல் இன்னும் ஒரு 3 பேரை வந்து ஆல்ரெடி ரிட்டையர் ஆன 3 பேரை வந்து தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு பார்த்தீங்கன்னா பணியமர்த்திருக்காங்க. 64, 65 வயது இருக்கக்கூடிய 3 பேர். தமிழ்நாடு உள்துறை டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்த ஒருத்தர், நிதித்துறை டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்த ஒருத்தர், மதுவிலக்கு மற்றும் கலால் துறை டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்து ரிட்டையர் ஆன ஒருத்தர். இது மாதிரி 3 பேரை வந்து 64, 65 வயசு இருக்கக்கூடிய நபர்களை தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸில் வந்து பணியமர்த்தியிருக்காங்க. ஸோ இதுதான் பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ நிறையா பொதுமக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரி ரிட்டையர் ஆனவங்களுக்கு மறுபடியும் போஸ்டிங் போடும்போது, வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ல போஸ்டிங் போடும்போது இந்த 69% ரிசர்வேஷன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த கேட்டகரிக்கு கீழே வராது. ஸோ அப்போ இடஒதுக்கீடும் ஒரு பெரிய கொலாப்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இளைஞர்களுக்கு ஒரு பக்கத்து வேலை வாய்ப்பு பறிபோகிறது, அது மட்டும் இல்லாமல் இடஒதுக்கீடும் பெரிய கேள்விக்குறியாகும் அப்படின்னு இப்போ பாஜகலாம் கடுமையான விமர்சனங்களை பாஜக தொண்டர்கள் முன்வைக்கிறாங்க. இது திமுக கவர்மெண்ட்டுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட்டு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மதுரை பயணம் மேற்கொள்ள இருக்காரு. மதுரையில் முதலமைச்சருடைய ரோட் ஷோ இருக்கு. இப்போ மதுரையில் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு திரை துணியை போட்டு மறைச்சிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா கழிவு நீர் கால்வாய் வந்து இருக்கு. தூர்வாரப்படாமல் நாற்றம் எடுக்கக்கூடிய ஒரு கழிவுநீர் கால்வாய் வந்து ஓடிட்டு இருக்கு. அதுல இருந்து முதலமைச்சர் பார்வையிலிருந்து அதை தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய ஒரு ஸ்கிரீன் போட்டிருக்காங்க 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. ட்ரம்ப் வந்து ஒரு முறை இந்தியா வந்திருந்தாரா, குஜராத் பயணம் மேற்கொண்டாரா? அப்போ ஒரு பெரிய ஸ்கிரீன் வந்து போடப்பட்டுச்சு, சுவர் எழுப்பப்பட்டுச்சு. அந்த பக்கத்து இருக்கக்கூடிய குடிசை வீடுகள்லாம் தெரியக்கூடாது ட்ரம்ப்புக்கு அப்படின்னு பெரிய ஸ்கிரீன் போட்டிருக்காங்க மோடி கவர்மெண்ட் அப்படின்னு திமுக காங்கிரஸ் கூட்டணி எல்லாம் பயங்கரமா கொந்தளிச்சாங்க. இப்போ என்ன நடக்குது மதுரையில? பல வருடங்களாக தூர்வாரப்படாம நாற்றம் எடுக்கக்கூடிய நிலைமையில அந்த கால்வாய் இருக்கு. அதை தூர்வாரணும் அப்படின்னு மக்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் தூர்வாரப்படல. முதலமைச்சர் மதுரை பயணம் மேற்கொள்றாரு, ரோட் ஷோ அந்த பாதையில தான் போறாரு. கழிவுநீர் கால்வாயை முதலமைச்சர் பார்த்துடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஸ்கிரீன் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஸ்கிரீன் போட்டிருக்காங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.